மாட்டேங்கிறானுங்க சாமி.
சாமி புள்ள விழுந்துருச்சு.
எங்கப்பா எந்திரிக்க சொல்லுப்பா.
எந்திரிமா எந்திரிமா எந்திரிமா.
என்னத்தா குறை?
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல சாமி.
பொய் சொல்லாத பிள்ளையே இல்லை, கல்யாணம் ஆகிட்டாங்க.
அந்த பிள்ளைக்கு ஒரு புழு பூச்சியோட உண்டாகல சாமி.
ஆத்தா அப்படி சொல்லுப்பா. புழு பூச்சி உண்டாகல.
ஆமா, புருஷன் வெளிநாட்டுல இருக்கேன்.
புருஷன் எங்க பாரிக்கான்? எத்தனை வருஷத்துக்கு ஒருக்க வருவேன்?
10 வருஷத்துக்கு ஒரு தடவை வருவேன்.
10 வருஷத்துக்கு ஒருக்க அந்த மைண்டார புள்ள இருக்கும்.
என்ன செய்யணும்?
நான் சொல்ற பரிகாரத்தை படுப்பா, புழு பூச்சி உண்டாயிருப்பா.
என்ன சாமி செய்யணும்?
நைட்டு 1 மணிக்கு
1 மணிக்கு
சரி,
முள்ளு இங்கிட்டு போக கூடாது இங்கிட்டு போக கூடாது சென்டரில் நினைக்கிறேன்.
சென்டர்ல நிக்க வச்சு
1 மணிக்கு நல்ல லட்ச சோப்பாடு குளிச்சு நல்ல தலையை விரிச்சு போட்டு தலை நிறைய மல்லிகை போச்சு.
விரிச்சு போட்டு வச்சு.
எத்தனை முழம் தெரியுமாடா?
சாமி என்ன சோப்பு போட்டு குளிக்க சொல்லி 2 முழம் மல்லிகை போச்சு.
2 முழம் மல்லிகை போச்சு. என் சன்னதிக்கு வர சொல்லுப்பா. என் சன்னதி திறந்த இடக்கும் போட்டு அனுப்பிடு விபதியப்பா.
ஏ சாமி விபூதியவா வந்து
அப்படியே சன்னதியில வந்து 2 நெய் விளக்கு வாங்கி போட்டு திரும்பி பார்க்காம வீட்டுல போய் கொல்லப்புறத்துல போய் குச்சி எடுத்து நோண்ட சொன்ன நிறைய புழு பூச்சி இருந்து. யாரா புழு பூச்சி இருந்தானேப்பா கேட்டி வாங்கத்தான். கல்யாணமே ஆகலையே, பிள்ளை வரம் கேட்கிற ரிகர்சல் பார்க்கவா?
நான் கல்யாணமே ஆகலன்னு தான் சொன்னேன்.
ஓ, அப்ப 250 நம்பர் வாட்ஸ்அப்ல சேட் பண்றேன், எங்கிட்ட கல்யாணம் ஆகும்?
என்கிட்ட தான் போனே இல்லையே.
சாமி இந்த பிள்ளைக்கு ஒரு வீடு வாசலே இல்லாம இருக்கு, என்னதான் செய்யறது?
என்னப்பா நான் நிமிந்தால வேலையா பார்க்கிறேன். நான் சொல்ற வீட கட்டு. மாடி வீடு கட்டுனேன்டா ஊரு பள்ளியில மடமடன்னு சரிஞ்சிருமுடா.
ஆமா சாமி,
மண்ணு வீடு கட்டுனேன்னா மழை வேஞ்சு கரைஞ்சிரும்.
ஆமா சாமி,
கூரை வீடு கட்டுனேன்னா பிடிக்காதவன் கட்டிங்க போட்டு தீய வச்சு விட்டுருவேன்.
செஞ்சாலும் செய்வாங்க
அதனால நான் பத்த மகளே புதுக்கோட்டை பிளாட்டு பாரத்திலேயே படுத்துக்க. நல்ல வீடு, கரண்ட் பில்லு கிடையாது, வீட்டு வாடகை கிடையாது. நினைச்ச நேரம் படுத்து எந்திரிச்சு எவன் கச்சேரி இருக்க போறான், நான் வேன்ல ஏறி குளிக்காம கூட படுத்துக்கலாம். பா பார்த்தா
சாமி. இந்த புள்ள வண்டி வாங்கணும் சாமி, எல்லாம் இருக்கு, ஒரு வண்டி மட்டும் வாங்கணும்.
90 வாங்க வந்தியா, உன்னை லைன் பண்ண வந்தியா? அவனை பார்த்து கொண்டாட்டிக்கிட்டே இருக்கேன்.
அது தங்கச்சி.
தங்கச்சியா? அப்புறம் 2 பேரும் வேனில் மடியில் படுத்து வந்தீங்க.
ஏய்
சாரி சாரி, ராங் நம்பர். ஆத்தா வண்டி வாங்கணும், நான் சொல்ற வண்டியை வாங்குடா. என்ன வண்டி வாங்குவ? டைலாக் மறந்து போச்சு. நான் சொல்ற வண்டியை வாங்கு. கார் வாங்கிறியா? அது வேணாம். புல்லட்டு வாங்கினீங்கன்னா சாண்டு போட முடியாம காலில் விழுந்துரு வடக்கு வடக்குன்னு உதஞ்சுக்கிட்டு கிடப்ப.
ஆமா சாமி,
மோட்டர் சைக்கிள் வாங்கினீங்கன்னா பெட்ரோல் 112 ரூபா விற்கிது, வழி இல்லாம தள்ளிக்கிட்டு தெரியவ.
ஆமா
சைக்கிள் வாங்கினீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரன் பஞ்சர் ஆக்கிருவேன்.
செய்யறாங்க.
அதனால நான் பார்த்த மகளை நொங்கு வண்டி செஞ்சு தெரு தெருவா கவட்ட கம்புல ரிங்கு ரிங்குன்னு ஓட்டுடா. நல்ல வண்டி, ஒரு வீல புடுங்குன்னா அடுத்த வீல சொல்லிக்கிட்டு போயிடலாம். வாப்பா வாப்பா, அடே ஆ கோசு கை கோசா இப்படி வாப்பா.
ஏ உனக்கு என்னதான் செய்யுதுன்னே தெரியல தம்பி.
உனக்கு சாப்பிடவே வழி இல்லையாப்பா
சாப்பிட வழியில ஆளை பத்திலாம் எப்படி இருக்கான்னு மருந்து குடிச்சால் மாதிரி தெரியுறேன்.
தம்பி.
பொம்பளை பிள்ளை பார்த்தா பின்னாடியே தெரியுறேன்.
அவன் அவன் குருண மருந்து சாப்பிட்டுருக்கான்டா. குறுக்கா வந்துட்டார் போல இடையில.
ஆமா ஏப்பு, நான் சொல்ற விவசாயத்தை பண்ணுங்கப்பு, நல்லா சாப்பிட்டு நிம்மதியா இருப்பீங்க. இங்கெல்லாம் வராதீங்க, பேக்கத்துக்கு விட்டே கொண்டு வாழுங்க ஒன்னே. ஆமா, நான் சொல்ற விவசாயத்தை பண்ணு. நெல்லு போட்டீங்கன்னா பட்டிக்கு வராது, தொட்டிக்கு வராது, வாசலுக்கு வராதுடா.
சரி சாமி.
கம்பு போட்டீங்கன்னா களவாணி பைய களவாண்டு போயிருவேன்.
ஆ
பருத்தி போட்டீங்கன்னா பள்ளிக்கூடம் போற பிள்ளைய வினயமா போய் புடுங்கி தின்றுமாப்பா.
ஆமா ஆமா.
வெண்டிக்காய் போட்டீங்கன்னா 100 நாள் வேலை பாக்குற பொம்பளையால வெடுக்கு வெடுக்குன்னு புடுங்கி போய் வீட்டுல போய் புளிக்குழம்பு வச்சிருமாடா. அதனால நான் பத்தமைனா கஞ்சா செடி போடுற சென்ட்ரல் ஜெயில நேர நேரத்துக்கு கம்பங்களி தின்னலாம்டா. உன் முகரைக்கெல்லாம் அதே விலையும் போ. சாமி மலையேற போதப்பா. ஆரியா என் கையில பிளிச்சிங் போடுற போட்டா
உங்களுக்கு சாமி வந்துருச்சு.
சாமி வந்துச்சா?
ஆமா.
எனக்கு இன்னைக்கு சாமி வராதையா, 2 நாளா குளிக்கல வீட்டு.
ஏன் அடுக்கு
சரி, என்னதான் இருந்தாலும் சாதி மதம் அப்பாற்பட்டு தமிழ் இனத்துக்காண்டி உழைத்த ராமநாதபுரம் ஆமா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிறந்த எழுச்சி நாயகன், ஏவுகணை நாயகன், எனது குருநாதர் எனக்கு முதல் முறையாக சொல்லி.